வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். இன்று இருபத்தி ஒன்பதாம் திகதி பத்தாம் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. இன்று புதன்கிழமை. இன்றைய பிரதான செய்திகளுக்குள் உங்களை அழைத்து செல்லும் நான் மலரவன். முதலில் இடம்பெற இருக்கும் செய்திகளில் தாயக செய்திகள். இலங்கை சுகாதாரத்துறை பாரிய நெருக்கடியில் உள்ளதாகவும் நாட்டில் அத்தியாவசிய மருந்துகள் உட்பட முன்னூற்றி எண்பதற்கும் மேற்பட்ட மருந்துகளுக்கு தட்டுப்பாடு நிலவுவதாகவும் முன்னாள் சுகாதார அமைச்சர் ராஜித சேனரத்ன தெரிவித்துள்ளார். அத்துடன் கடந்த நான்கு மாதங்களாக தேசிய மருத்துவமனை உட்பட எந்த ஒரு அரச மருத்துவமனையிலும் குருதி பரிசோதனைகள் மேற்கொள்ளப்படுவது இல்லை எனவும் அவர் குற்றம் சுமத்தியுள்ளார். இதன் காரணமாக மக்கள் பணத்தை செலவழித்து தனியார் ஆய்வு கூடங்களுக்கு செல்ல வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது. நல்லாட்சி அரசாங்கத்தில் இத்தகைய நடவடிக்கைகள் தடை செய்யப்பட்டிருந்தது. நோயாளர்கள் சத்திர சிகிச்சை செய்து கொள்ள சென்றால் சத்திர சிகிச்சைக்கு தேவையான உபகரணங்களை வெளியே சென்று பணம் கொடுத்து வாங்குவதற்கான பட்டியலை வைத்தியர்கள் வழங்குகின்றனர். முன்னர் சத்திர சிகிச்சைகள் மற்றும் அனைத்து பரிசோதனைகளும் இலவசமாக மேற்கொள்ளப்பட்டு வந்த நிலையில் தற்பொழுது நோயாளர்கள் குறைந்தபட்சம் ஐம்பதனாயிரம் ரூபாய் முதல் ஒரு லட்சம் ரூபாய் வரை செலவழிக்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டுள்ளது. இதய சத்திர சிகிச்சை அலகுகளில் கூட பைபாஸ் சத்திர சிகிச்சை போன்றவற்றுக்கு தேவையான பொருட்களுக்கான பட்டியலை நோயாளர்களுக்கு வழங்கி அவர்களை வெளியே பணம் செலவழிக்க வைக்கும் நிலைமை ஏற்பட்டுள்ளது. சுகாதாரத்துறையின் இந்த வீழ்ச்சியால் இலவச சுகாதாரத்துறை கேள்விக்குறியாகியுள்ளது எனவும் முன்னாள் சுகாதார அமைச்சர் ராஜித சேனரத்ன குற்றம் சுமத்தியுள்ளார். இலங்கையில் சிறுவர்களுக்கு உடல் மற்றும் உளவியல் தண்டனை வழங்குவதை நிறுத்துவதன் அவசியத்தை உறுதியாக நம்புவதாகவும், இருப்பினும் ஒழுக்கத்தை பேணுவதற்கு தண்டனைக்கு மாற்றான வழிகள் குறித்து கவனம் செலுத்தப்பட வேண்டும் என்றும் இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் ஆணையாளர் நிமல் ஜி புஞ்சிஹேவ தெரிவித்துள்ளார். சிறுவர்களை தண்டிப்பதை நிறுத்த வேண்டும் என்பதில் சந்தேகமில்லை. ஆனால் இந்த பிரச்சனையை தீர்க்கும் போது சிறுவர்களிடையே ஒழுக்கத்தை பேணுவதற்கான மாற்று வழிகளை சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் பரிசீலிக்க வேண்டும். உடல் தண்டனையை தடை செய்வது பாடசாலைகளின் ஒழுக்கத்தை பாதிக்கும் என்று சிலர் வாதிடுகின்றனர். ஆனால் ஒழுக்கத்தை பராமரிக்க வேறு வழிகள் இல்லையா? மாற்று முறைகள் இருக்கும் போதும் இந்த காலாவதியான பழக்க வழக்கங்களை தொடர வேண்டியது ஏன் என்று அவர் கேள்வி எழுப்பினார். இதேவேளை சிறுவர்களுக்கான உடல் தண்டனைக்கு எதிராக சட்ட விதிகளை கொண்டு வரும் இந்த திருத்த சட்டம் மூலம் குறித்து அரசாங்கம் தனது நிலைப்பாட்டை தெளிவாக அறிவிக்க வேண்டும் என்றும் இலங்கை ஆசிரியர் சங்கம் வலியுறுத்தியுள்ளது. உரிமைகளை மேம்படுத்துதல் என்ற திட்டத்திற்காக ஒரு சர்வதேச அமைப்பிடமிருந்து இருநூறு மில்லியன் அமெரிக்கா டாலர் மானியத்தை பெறுவதற்காகவே அரசாங்கம் இந்த திருத்தத்தை நிறைவேற்ற முயற்சிப்பதாக சங்கத்தின் தலைவர் பிரியந்த பெர்னாண்டோ குற்றம் சாட்டியுள்ளார். இந்த நிலையில் தண்டனை சட்டத்தின் அத்தியாயம் பத்தொன்பதை திருத்துவதற்கான இந்த சட்டம் மூலம் ஆளுகை, நீதி மற்றும் பொது பாதுகாப்பு தொடர்பான நாடாளுமன்ற துறைசார் மேற்பார்வை குழுவால் சமீபத்தில் அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. இந்த சட்டமூலத்தின் நோக்கம் சிறுவர்களை இலக்காக கொண்ட உடல் தண்டனை மற்றும் பிற தீங்கு விளைவிக்கும் ஒழுக்க நடைமுறைகளை முடிவுக்கு கொண்டு வருவதும் அத்தகைய செயலுக்கு சட்ட ரீதியான அபராதங்களை அறிமுகப்படுத்துவதும் ஆகும். இலங்கையில் அடுத்த ஆண்டு ஜனவரி மாதம் முதல் பாடசாலை நேரத்தை பிற்பகல் இரண்டு மணி வரை நீடிக்கும் முடிவில் எந்த மாற்றமும் இல்லை என்று கல்வி அமைச்சு திட்டவட்டமாக தெரிவித்துள்ளது. இந்த முடிவுக்கு ஆசிரியர்கள் மற்றும் அதிபர்களின் தொழிற்சங்கங்கள் எதிர்ப்பு தெரிவித்துள்ள நிலையிலும் அமைச்சர் இந்த உறுதியை வழங்கியுள்ளார். நாங்கள் இதில் நிபுணர்கள் அல்ல என்றும் இந்த கல்வி சீர்திருத்தங்களை தேசிய கல்வி நிறுவனம் மட்டுமே வடிவமைப்பதாகவும் கல்வி அமைச்சின் செயலாளர் நாலக்க கலுவேவ ஆங்கில ஊடகம் ஒன்றுக்கு கருத்து தெரிவித்துள்ளார். தேசிய கல்வி நிறுவனத்திற்கு இந்த துறையில் தொழில்நுட்ப நிபுணத்துவம் உள்ளது என்றும் அமைச்சு அதை நடைமுறைப்படுத்துவதாகவும் அவர் விளக்கினார். தேசிய கல்வி நிர்வாகம் முதலில் ஒரு பாடசாலை நேரத்தின் ஒரு மணி நேரமாக நீட்டிக்க முன்மொழிந்தது. ஆனால் நடைமுறை சிக்கல்களை கருத்தில் கொண்டு ஒரு பாடசாலை நேரம் ஐம்பது நிமிடங்களாக குறைக்கப்பட்டது. இதன் காரணமாகவே பாடசாலை நேரத்தை பிற்பகல் இரண்டு மணி வரை நீடிக்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டுள்ளது. இந்த சீர்திருத்தங்கள் தேசிய கல்வி நிறுவனத்தின் பரிந்துரைகளின்படியே செயல்படுத்தப்பட வேண்டும் என்றும் அதன் முக்கிய கொள்கைகள் மாற்ற முடியாது என்றும் செயலாளர் தெரிவித்துள்ளார். தொழிற்சங்கங்களுக்கு தங்கள் கருத்துக்களை தெளிவுபடுத்த உரிமையுண்டு. ஆனால் திட்டமிடப்பட்டதை நம்மால் மாற்ற முடியாது. இந்த நடவடிக்கைகளுக்காக ஏற்கனவே ஒரு குறிப்பிட்ட செலவு ஏற்பட்டுள்ளது. எனவே பாடசாலை நேரத்தை இரண்டு மணி வரை நீடிப்பதில் மாற்றமில்லை. அது அடுத்த ஆண்டு ஜனவரியில் நடைபெறும் என்றும் அவர் உறுதியளித்தார். தற்பொழுது பிற்பகல் ஒன்று முப்பது மணி வரை இருக்கும் பாடசாலை நேரம் இந்த சீர்திருத்தத்தின் கீழ் காலை ஏழு முப்பது மணி முதல் பிற்பகல் இரண்டு மணி வரை நீட்டிக்கப்பட உள்ளது. ஆசிரியர்கள் மற்றும் அதிபர்கள் தொழிற்சங்கம் இந்த புதிய கால அட்டவணையை எதிர்த்து வருகின்றன. எதிர்வரும் நவம்பர் ஏழாம் தேதிக்குள் அரசாங்கம் முன்மொழியப்பட்ட கால அட்டவணையை திருத்தாவிட்டால் புதிய பாடசாலை பருவம் தொடங்கும் போது ஒரு நாள் வேலை நிறுத்தத்தில் ஈடுபட போவதாகவும் அவர்கள் எச்சரித்துள்ளனர். இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் தேசிய கல்வி நிறுவனத்தில் உள்ள பாரிய தகுதியற்ற தனிநபர்களால் இந்த சீர்திருத்தங்கள் தன்னிச்சையாக செயல்படுத்தப்படுவதாகவும் குற்றம் சாட்டியுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நடைமுறைக்கு வரவுள்ள இந்த சீர்திருத்தங்கள் ஐம்பது நிமிட நீண்ட பாடசாலை நேரங்களை அறிமுகப்படுத்துவதன் மூலம் கற்றல் சூழலை மேம்படுத்துவதையும் கொரோனா தொற்று போன்ற முந்தைய இடையூறுகளால் இழந்த கல்வியாண்டு நேரத்தை ஈடு செய்வதையும் நோக்காக கொண்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
பாடசாலைகளை அண்மித்த பகுதிகளில் போதைப்பொருள் கடத்தலை கட்டுப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக களுத்துறை பிரிவுக்கு பொறுப்பான பிரதி காவல்துறை மா அதிபர் ஜெயந்த பத்மினி வீரசூரிய தெரிவித்துள்ளார். பாடசாலை முடிந்த பின்னர் மாணவர்கள் யாருடன் பழகுகிறார்கள், எங்கு குழுவாக நிற்கிறார்கள் என்று ஆராய்வதற்கு சிவில் உடையில் அதிகாரிகள் கடமையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். அதற்கு அமைய நிலையங்கள், பாடசாலை விட்டு செல்லும் போது பேருந்து, வியாபார தளங்கள் போன்ற இடங்களில் போதைப்பொருள் பாவனை போன்ற சம்பவங்களை கண்டால் பூஜ்ஜியம் ஏழு ஒன்று எட்டு ஐந்து ஒன்பது இரண்டு ஆறு எட்டு மூன்று என்ற தனது தொலைபேசி இலக்கங்களுக்கு அறிவிக்குமாறு பிரதி காவல்துறை மா அதிபர் ஜெயந்த பத்மினி வீரசூரிய பொதுமக்களிடம் வலியுறுத்தியுள்ளார். இலங்கையில் உள்ள சிறைச்சாலைகளில் இளைஞர்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதாக சிறைச்சாலைகள் ஆணையாளர் ஜெகத் வீரசிங்க தெரிவித்துள்ளார். தேசிய பாடசாலையில் போதைப்பொருள் தடுப்பு தொடர்பாக பாடசாலை மாணவர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்த நிகழ்வு ஒன்றில் கலந்து கொண்ட போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். இலங்கையில் முப்பத்தி ஆறு சிறைச்சாலைகள் உள்ளன. அவற்றில் அடைக்கக்கூடிய சிறை கைதிகளின் எண்ணிக்கை பத்தாயிரத்தி ஐநூறு ஆகும். ஆனால் தற்பொழுது கிட்டத்தட்ட முப்பத்தி ஆறாயிரம் பேர் சிறையில் அடைத்து வைக்கப்பட்டுள்ளதாக சிறைச்சாலைகள் ஆணையாளர் ஜெகத் வீரசிங்க குறிப்பிட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. முன்னாள் அமைச்சர்கள் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர்களால் பயன்படுத்தப்பட்ட கொழும்பில் உள்ள நான்கு உத்தியோகபூர்வ இல்லங்களில் நான்கு மேல் நீதிமன்றங்களை நிறுவ அரசாங்கம் தீர்மானித்துள்ளதாக அறிவித்துள்ளது. இதன்படி இந்த இல்லங்கள் விரைவில் மேல் நீதிமன்ற கட்டடங்களாக மாற்றப்பட உள்ளன. இதில் முன்னாள் ராஜாங்க அமைச்சர் திலும் அமுனுகம பயன்படுத்திய இலக்கம் பி எண்பத்தி எட்டு ஹிரகரி வீதி கொழும்பு ஏழு என்ற முகவரியில் உள்ள இல்லம், மறைந்த முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சனத் நிசாந்தா பயன்படுத்திய பௌத்தாரோக மாவட்டத்தில் உள்ள இல்லம் சி எழுபத்தி ஆறு, முன்னாள் அமைச்சர் ஹெகலிய ரம்புக்வெல பயன்படுத்திய விஜயராம மாவட்டத்தில் உள்ள இல்லம் இலக்கம் பி நூற்றி எட்டு மற்றும் முன்னாள் எதிர்க்கட்சி தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான மறைந்த ஆர் சம்பந்தன் பயன்படுத்திய தான்மோர் சந்திரவங்கைய வீதியில் உள்ள இல்லம் இலக்கம் பி பனிரெண்டு ஆகிய நான்கு உத்தியோகபூர்வ இல்லங்களும் மேல் நீதிமன்றங்களுக்காக மாற்றப்பட உள்ளன. இந்த நடவடிக்கையானது நீதிமன்றங்களுக்கான இடவசதியை மேம்படுத்துவதை நோக்காக கொண்டுள்ளது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. நேயர்கள், நீங்கள் பார்த்து கொண்டும் கேட்டுக்கொண்டும் இருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இதுவரையில் தாயக செய்திகளோடு இணைந்திருந்தீர்கள். செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். தொடர்ந்தும் உங்கள் உறவுகளுக்கும் நண்பர்களுக்கும் எமது சேனலை தெரியப்படுத்துங்கள். இனி தொடர்வது சர்வதேச செய்திகள். சர்வதேச செய்திகளுக்குள் உங்களை அழைத்து செல்லும் நான் மலரவன்.
இந்தோனேசியாவில் நேற்றைய தினம் சக்தி வாய்ந்த நில அதிர்வு ஒன்று பதிவாகியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. குறித்த நில அதிர்வு ரிக்டர் அளவுகோலில் ஆறு தசம் ஆறாக பதிவாகியுள்ளது. இந்த சம்பவத்தால் சுனாமி ஏற்படுவதற்கான வாய்ப்பு இல்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. கென்யாவின் கடலோர பகுதியான குவாலோயில் சிறிய ரக விமானம் விபத்துக்குள்ளானதில் பன்னிரண்டு பேர் உயிரிழந்துள்ளனர். கென்யாவின் கடலோர பகுதியான குவாலோயில் மசாய் மாரா தேசிய சரணாலயத்திற்கு சென்று கொண்டிருந்த போதே இந்த சிறிய ரக விமானம் விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தில் பன்னிரண்டு பேர் உயிரிழந்துள்ள நிலையில் விபத்து நடந்த இடத்தில் மீட்பு பணிகள் தீவிரமாக முன்னெடுக்கப்பட்டுள்ளன. இதேவேளை இந்த விபத்துக்கான காரணம் குறித்து விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வியட்நாமின் மத்திய மாகாணத்தில் பெய்து வரும் வரலாறு காணாத மழை காரணமாக ஆயிரக்கணக்கான வீடுகளும் வரலாற்று சிறப்புமிக்க பழங்கால தளங்களும் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளன. வானிலை ஆய்வாளர்களின் கூற்றுப்படி கடந்த அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி இரவு வரை இருபத்தி நாலு மணி நேரத்தில் வியட்நாமில் வரலாற்றில் முதல் முறையாக சுமார் ஆயிரத்தி எண்பத்தி ஐந்து தசம் எட்டு சென்டிமீட்டர் மழை பதிவாகியுள்ளன. தொடர்ச்சியான கனமழை காரணமாக அக்டோபர் இருபத்தி எட்டாம் தேதி வியட்நாமின் கியூ நகரத்தின் வரலாற்று சின்னமாக அறியப்படும் பெர்ஜியம் நதியின் நீர்மட்டம் நான்கு தசம் அறுபத்தி இரண்டு மீட்டர் உயர்ந்துள்ளது. யுனெஸ்கோவால் பட்டியலிடப்பட்ட வரலாற்று சிறப்புமிக்க ஹேய் நகரிலும் வெள்ளம் ஏற்பட்டுள்ளது. இதனால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் இருந்து ஏராளமான சுற்றுலா பயணிகள் படகுகள் மூலம் மீட்கப்பட்டு பாதுகாப்பான இடங்களுக்கு வெளியேற்றப்பட்டன. வியட்நாமின் வடக்கில் உள்ள ஹனாய் மற்றும் தென்மேற்கில் உள்ள ரோசிமின் ஆகிய நகரங்களுக்கு இடையிலான ரயில் சேவைகள் நிறுத்தப்பட்டுள்ளன. இதனால் ஆயிரக்கணக்கான பயணிகள் அவதிக்குள்ளானதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. ஆய்வாளர்களின் கூற்றுப்படி வியட்நாம் வெள்ள அபாயம் மிக்க நாடாகும். அந்த நாட்டின் பெரும்பாலான மக்கள் அதிக வெள்ள அபாயமுள்ள பகுதிகளில் வசித்து வருவதும் குறிப்பிடத்தக்கது. நேர்கள் இதுவரை நேரமும் பார்த்து கொண்டும் கேட்டுக்கொண்டும் இருந்தது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகளை எடுத்து வந்திருந்தோம். இதுவரை நேரமும் எமது செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடமிருந்து விடைபெறும் நான் மலரவன். மீண்டும் இன்னும் ஒரு பிரதான செய்தியோடு உங்களை நான் சந்திக்கின்றேன். அதுவரையில் நன்றி, வணக்கம்.